குருபரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக சனி பெயர்ச்சி பலன்கள் 2025ஆம் ஆண்டிற்கான தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான முழுமையான பலன்களை இன்றைய வீடியோ பதிவில் காணலாம். தனுசு ராசி லக்னக்காரங்க ஃபுல்லாக பாருங்கள். சனி பெயர்ச்சியை 3 பார்ட்டாக பிரித்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா அதில் 3 விதமான பலன்கள் ஏற்படும். ஸோ நல்லா வாட்ச் பண்ணுங்கள். இந்த பலனை பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தை கையில் வச்சுக்கிட்டு பாருங்கள். ஏன்னா இப்போ 1ஆம் வீடு லக்னம், குரு நின்ற வீடு, சனி நின்ற வீடு, இந்த மாதிரிலாம் நாங்கள் சொல்லும்போது உங்கள் ஜாதகத்தை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக புரியும். இந்த வீடியோ பதிவுடைய லாஸ்ட்டில் நான் வந்து இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யணுன்றதையும் சொல்கிறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சனி பெயர்ச்சி மார்ச் 30, 2025 அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு சனி வந்து பெயர்ச்சிக்கிறார். ஏன்னா பூரட்டாதியினுடைய 4ஆம் பாதம் வந்து மீனராசியில வருது, 3ஆம் பாதம் வரைக்கும் தான் கும்பராசி. ஸோ கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவாக நகரக்கூடிய கிரகம். 2.5 வருடம் எடுத்துப்பார் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு. அந்த 2.5 வருஷத்துல வாழ்க்கையில பலவிதமான மாற்றம், தொழில், பணம், கடன், ஆரோக்கியம், நோய், நெருங்கிய உறவினர்களுடைய பிரிவு, நல்ல காரியங்கள், இந்த மாதிரி பலவிதமான நற்பலன்களையும் தீய பலன்களையும் மாறி மாறி கொடுக்கக்கூடிய ஒரு சனி. அது அவரவருடைய ஜாதகத்தை பொறுத்து, அவர் நிற்கிற வீட்டை பொறுத்து பலன்கள் மாறுபடும். இப்போ பொதுவாக தனுசு ராசி லக்னம் எல்லாருக்குமே எடுத்துக்கிட்டோம்னா சனி 4ஆம் வீட்டுக்கு வர்றாரு. மீனராசின்றது 4ஆம் வீடு. இந்த 4ஆம் வீடுன்றது மன நிம்மதி, தைரியம், தன்னம்பிக்கை, இருதய பகுதி, நெஞ்சு பகுதி, தாய், தாய் வழி உறவினர்கள், வீடு, வாகனம், போக்குவரத்து துறை, இந்த நகைகள் போன்ற அசட்டு, இது எல்லாம் குறிக்கக்கூடியது 4ஆம் இடம். அதே மாதிரி 4ஆம் இடம் சுகஸ்தானம். ரொம்ப முக்கியமான விஷயம் சுகஸ்தானம். சந்தோஷம், சுகம். அது தூக்கமும் ஒரு வகையில சுகம்தான், சாப்பாடு ருசி ஒரு வகையில சுகம்தான், நல்லா படுத்து தூங்குறது ஒரு வகையில சுகம்தான், தாம்பத்திய வாழ்க்கை ஒரு சுகம், நல்ல காரில் ஜம்முன்னு போறது ஒரு சுகம், அழகழகா துணிமணி மாட்டிக்கிறது ஒரு சுகம், இப்படி நேரத்துக்கு சாப்பிட்டு நிம்மதியா இருக்கிறதுன்றது ஒரு சுகம். சிலருக்கு நோய் நொடி இல்லாம இருக்கிறதே ஒரு பெரிய சுகம் இல்லைங்களா? ஏன்னா நார்மலா இருக்கும்போது நமக்கு அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியாது. நோய்வாய்ப்பட்டு ரொம்ப காலமா மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க கிட்ட போய் ஆரோக்கியமா இருக்கிறதுன்னா என்னன்னு கேளுங்களேன், வாழ்க்கையில எத்தனை கோடி வேணாலும் கொடுக்கறது தயார் அப்படின்னுவாங்க. ஏன்னா அதுதான் மெயின் முக்கியமான சுகம், ஆரோக்கியம். இது எல்லாமே இந்த 4ஆம் வீட்டை தொடர்பு படுத்தக்கூடிய காரகத்துவங்கள். இப்படிப்பட்ட நான்காம் வீட்டிற்கு தான் இப்ப சனி வர்றாரு. கடந்த காலம் மூன்றாம் வீட்டில் இருந்தார். தனுசு ராசி மற்றும் லக்னத்திற்கு இந்த மூன்றாம் வீட்டில் சனி இருந்த காலம் பரவாயில்ல, அப்படி ஒன்றும் மோசம் கிடையாது. ஏன்னா மூணாம் இடம்ன்றது சனி வந்து தாராளமா நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான். சரிங்களா? அதை கம்பேர் பண்ணும்போது இப்ப வரக்கூடிய நான்காம் இடம்ன்றது அவ்வளவு சிறப்பு கிடையாது. இதுதான் ஜோதிட சாஸ்திர பொது விதி. அதுல நிறைய ட்விஸ்ட் இருக்குது. அதை நான் இப்போ உங்களுக்கு ஒவ்வொன்றா விளக்குறேன். உடனே அப்படி எடுத்துக்கூடாது. கடந்த காலம் நல்லா இருக்கு, இப்போ அடுத்து வர்றது நல்லா இல்லை போல இருக்கு அப்படின்லாம் நீங்கள் இதை கேட்ட உடனே பயந்துடாதீங்க. முதல்ல உங்கள் ஜாதகப்படி தான் பலன் கிடைக்கும். இந்த கோச்சார பலன்கள்ன்றது ரெண்டாவது பட்சம். உங்கள் ஜாதகப்படி கிரகநிலை சரியில்லை, இப்போ அந்த மாதிரி ரொம்ப மோசமான டைம் தசை நடந்துகிட்டு இருந்தால் இந்த கோச்சாரத்தில் என்னதான் பெரிய நற்பலன்கள் ஏற்பட்டாலும் பெருசாக ஒன்றும் கைக்கு வராது. இதை நல்லா எழுதி வச்சுக்கணும். அதுக்கு தான் ஜாதகத்தை வச்சுட்டு பாருங்க வச்சுட்டு பாருங்கன்னு நான் சொல்றேன். சரியா? அப்போ உங்களுக்கு கடந்த காலங்களில் ஒழுங்கா பலன் வரலையா, கடந்த 2.25 வருஷம் நல்லா இருந்திருக்கு, ஆனால் தனுசுக்கு வரல பலன் வரல அப்படின்னா ரெண்டு விஷயம் பார்க்கணும். முதல்ல உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு பாருங்க. ரெண்டாவது உங்களுக்கு தனுசு ராசினா லக்னம் என்னன்னு பாருங்க. தனுசு லக்னம்னா ராசி என்னன்னு பாருங்க. ஒருவேளை அந்த ராசிக்கு சரியில்லாத பலன்கள் இருந்தால் அப்பயும் கொஞ்சம் தடை வரும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் பார்த்துக்குங்க, உங்க பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைச்சிரும். புரியுதா? சரி, இவ்வளவுதான். இப்ப அந்த கடந்த காலத்துல மூன்றாம் வீட்டுல இருந்த சனி ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுத்தாரு. புதிய முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு. புதிய தொழில் வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கும், புது வேலை இது கிடைக்கும், புது நபர்களோட நிறைய தொழில் ரீதியான பார்ட்னர்ஷிப் எல்லாம் ஏற்பட்டிருக்கும், நட்பு நல்ல சப்போர்ட் பண்ணியிருக்கும், நட்பு வட்டாரங்கள், சகோதர சகோதரிகள் மூலமாக இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஸ்மூத்தா சுமூகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இது எல்லாமே கடந்த கால நிகழ்வு. நான்காம் இடத்திற்கு வரக்கூடிய சனி உங்களுடைய ஆரோக்கியத்தை பலப்படுத்துவார். எப்படி பலப்படுத்துவார்? ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். நான்காம் வீட்டுக்கு சனி வந்தால் ஆரோக்கியத்தை வந்து ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுவார், நல்லா பார்த்துப்பாருன்னு சொல்றேன். கரெக்ட். ஆனா எப்படி பார்த்துப்பாரு? வந்த உடனேயுமே வந்துட்டு ஹெல்த் எல்லாம் சூப்பர் ஆயிடுமா? கிடையாது. வந்த உடனே ஒரு 6 மாசத்துக்குள்ள கண்டிப்பா ஹெல்த்ல பிரச்சனை வரும். கசா முசான்னு ஏதாவது ஒண்ணு நடக்கும். ஒரு மருத்துவமனை, ஒரு டாக்டர் விசிட்டு, ஒரு எக்ஸ்ரே, ஒரு எம்ஆர்ஐ, ஒரு சின்ன சர்ஜரி, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்த உடனே கொஞ்சம் அப்படி ஒரு ஆட்டை ஆட்டி விடுவார். அதுக்கு பிறகு அந்த ஒரு சின்ன இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் ஹெல்த் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகும். கடந்த காலத்தை விட நல்லாவே போகும். ஏன் சொல்லுங்க? அந்த ஒரு பிரச்சனை வந்த உடனே டாக்டர் அட்வைஸ் பண்ணிடுவாங்க, நீங்கள் சிகரெட் குடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, காரமான உணவு சாப்பிடக்கூடாது, நேரத்துக்கு சாப்பிடணும், அதிக கொழுப்பு சத்து உள்ள உணவு சாப்பிடக்கூடாது, இப்படி ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துருவாங்க. இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, வாக்கிங் போகணும், யோகா, அந்த மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்துகிற ஏதாவது ஒன்று செய்யணும். இப்படி உங்க வாழ்க்கையில ஆரோக்கியத்துக்கு அதிக ஃபோக்கஸ் கொடுத்து அது சார்ந்த நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அது சார்ந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துடும். இப்படிதான் சனி நன்மை செய்வார். சனி ஆரோக்கியத்தை நல்லது செய்வார்னா எப்படி செய்வார்? இப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் தான் பெருசா நன்மை கொடுப்பாரு. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த ஆரோக்கியத்தை நீங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணுவீங்களா, ரொம்ப காலத்துக்கு நல்லா இருப்பீங்க, பெரிய பிரச்சனைலாம் வராது. புரியுதா? இதுதான் சனி செய்யும் நன்மை. சனி உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலையை கொடுக்குறான்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவாரு? ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 அட்டம்ப்ட் உங்களை பாஸ் பண்ணவே விட மாட்டார். நல்லா எழுதுவீங்க, பாஸ் பண்ண மாட்டீங்க. வெறுத்து போற ஸ்டேஜில் தான் இதுக்கு மேலே கிடைச்சா என்ன கிடைக்கலன்னா என்னன்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு வேலை கிடைச்சிரும். எதுக்கு அந்த மாதிரி விரக்தியை கொடுக்கணும் சனி? ஏன்னா அப்பதான் அந்த வேலையோட அருமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்பதான் கடைசி வரைக்கும் அந்த வேலையை அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்டோட அந்த அளவுக்கு சிரத்தையோட பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிடைச்சிருச்சுன்னா அதனோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரியாம போயிடும் இல்லையா? அதனாலதான் சனி செய்யும் நன்மையில் எப்பயுமே ஒரு கசப்பு கலந்த இனிப்பு இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ ஆரோக்கியத்தை மேம்படுத்துவார். எப்படி? முதல்ல ஆரோக்கியத்துல ஒரு சின்ன கஷ்டத்தை கொடுத்து பின்னாடி நல்ல மேம்பாடு பண்ணுவார். பெரிய பாதிப்புலாம் இல்லைங்க. பெருசா கோமா ஸ்டேஜுக்கு போறதோ அல்லது பெரிய நான் மாசக்கணக்காக படுத்து கிடக்கிறதோ அதெல்லாம் இல்லை, பயந்துக்கவே வேண்டாம். அதிகபட்சம் ஒரு நாள் 2 நாள் இவ்வளவுதான் ஹாஸ்பிட்டலைஸ் ஆனா கூட. ஆனா ஆரோக்கியத்தை சூப்பரா அதுக்கப்புறம் சரி பண்ணிடுவார். இது ஒண்ணு. அடுத்து அம்மாவோட இருக்கிற உறவு மேம்படும். கடந்த காலங்களில் தாயாரோடு உறவு சிறு சிறு பூசல்கள் சங்கடங்கள் இருந்திருந்தாலும் கூட இப்போ அந்த அம்மாவுக்கும் உங்களுக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா அதிகரிக்கும். அம்மா வழி உறவு, தாய் வழி உறவு, தாய் வீட்டு சொத்து, அம்மாவுடைய பங்கு அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு வருது அப்படின்ற மாதிரி இதெல்லாம் இந்த 4ஆம் இடத்து சனி முடியும் போது செட் பண்ணி கொடுக்கும். புரியுதா? அர்த்தாஷ்டம சனி இப்போ வர்றது அர்த்தாஷ்டமத்தினுடைய இறுதி கட்டத்தில் சரி பண்ணி கொடுத்துரும். வீடு, வாகனங்கள், செகண்ட் ஹேண்ட் வீடு, செகண்ட் ஹேண்ட் வாகனம், இதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு சனி. சரிங்களா? புதுசா வாகனமோ வீடோ வாங்குனீங்கன்னா, வீடு கட்டி புதுசா கிரகப்பிரவேசம் பண்றீங்கன்னா கொஞ்சம் ஏதாவது அதுக்கு ஒரு சின்ன திருஷ்டி மாதிரிலாம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதுல ஏதாவது அடி விழுவும். பழசுனா அந்த பிரச்சனை கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா சனி எப்பயுமே பழசுதான் ஃபேவர் பண்ணுவார். ஓகே. அதே போல வீடு வாங்க விற்க இருக்கக்கூடிய சூழ்நிலையிலுமே உங்களுக்கு வந்து ரொம்ப காலமா விற்காத இருக்கிற வீட்டை விற்று கொடுப்பாரு. வாங்க வேண்டிய சூழல் ரொம்ப காலமா சரியா ஒரு ரேட் அமையாம இருக்குன்னா செகண்ட்ஸ் டக்குன்னு அமையும். நல்ல வீடு பரவாயில்ல, சின்ன சின்ன டிங்கரிங் ஒர்க்கு தான், அது சரி பண்ணிட்டா முடிஞ்சுன்ற அளவுக்கு நல்லா இருக்கும். இந்த 4ஆம் வீட்டுக்கு வரும் சனி 10ஆம் வீட்டை தன்னுடைய நேரடி பார்வையாக 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். 10ஆம் வீடு தொழில், ஜீவனம், எதை வச்சு நம்ம சாப்பிட்றோமோ அது, சமுதாயத்தில் நம்மளுடைய மதிப்பு, கர்மஸ்தானம் 10ஆம் இடம், சரிங்களா? தந்தை வழி உறவினர்களுடைய அந்த அவர்களுடைய ஆசீர்வாதம், இதெல்லாம் 10ஆம் இடம். ஸோ அதெல்லாம் சனியினுடைய பார்வைக்குள்ள உட்படும் போது வேலையில கவனம். என்ன கவனம்? நேர்மை இல்லாமல் இருந்தால், தப்பான செயல்களுக்கு துணை போய் இருந்தீங்கன்னா, கடந்த காலங்களில் ஒரு போலீஸ் சர்டிஃபிகேட் கொடுத்து வேலை சேர்ந்தது, ஒரு ரெஸ்யூம்ல இல்லாதும் பொல்லாதும் சொல்லி ஃபேக் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுத்து வேலைக்கு சேர்ந்தது, செஞ்சிட்டு இருக்கிற வேலையிலே ஒரு பிரச்சனையை வந்து மூடி மறைச்சு இப்போதைக்கு அது தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஊற்றி மூடிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி யாரெல்லாம் செஞ்சீங்களோ அவங்களுக்கெல்லாம் எதெல்லாம் நீங்க மூடி மறைச்சிங்களோ அது வெளியில வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும். சனி எப்பயுமே எதை நீங்க மறைச்சு நேர்மை இல்லாமல் எதை செய்திருந்தாலும் அதை வெளில கொண்டு வந்து காட்டிடுவார். எப்போ அவர் இந்த மாதிரி 10ஆம் இடத்திற்கு பார்வை செலுத்தும் போது 10ஆம் இடத்துல எதெல்லாம் நேர்மை இல்லாமல் இருக்கோ அதெல்லாம் வெளில கொண்டு வந்து காட்டிடுவார். ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு ரொம்ப நாள் ப்ரமோஷன் டியூ, ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்ணிட்டே இருக்கீங்க, வரல. நீங்கள் மேனேஜ்மெண்ட்ல இது பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயில் எழுதி எழுதி கொஞ்சம் அவங்க இரிட்டேட் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க. மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, 5 வருஷம் முன்னாடி நீங்கள் ஏதோ ஒரு எம்ப்ளாயி உங்களை பற்றி நீங்கள் ரொம்ப ஹார்ஷாக ட்ரீட் பண்ணுறீங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி ஹெச்ஆருக்கு போட்டு போயிருப்பாங்க. அவங்க ரிசைன் பண்ணி போய் பல வருஷம் ஆயிருக்கும், அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருக்கும். இப்போ மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, இவன் ரொம்ப துள்ளுறான், அந்த மெயில் எடு, இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க, ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணீங்க, இந்த மாதிரி இருக்கறனால உங்களுக்கு ப்ரமோஷன் வந்து ஏன் நாங்கள் ஸ்டாப் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் இதுக்கு நான் ப்ரமோஷனே கேட்காம இருந்திருக்கலாமேடா அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு இது வரும். உங்களுக்கு புரியுதா சொல்ல வருது? அதாவது நம்ம பேர்ல தப்பு வச்சுக்கிட்டு என்னைக்கோ எப்பயோ செஞ்ச தப்பு வச்சுக்கிட்டு நம்ம ரொம்ப ஆட்டம் போடக்கூடாது. எங்க வேலை, தொழில், பிஸ்னஸ், ஒர்க், அதுல புரியுதா? அப்படி ஆட்டம் போட்டா இழுத்து விட்டுருவாரு. நேர்மையா இருந்திருக்கீங்க, கடின உழைப்பு செஞ்சிருக்கீங்கன்னா கவலை இல்லை, அது தொழிலை கொண்டு போயிடுவார், ஒன்றும் பயப்பட வேணாம். நேர்மை இல்லாமல் இருந்திருந்தால் பிரச்சனை வரும், சரிங்களா? இது வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நிறைய இருக்கு. வேலை மாற்றங்கள், நிறைய பேத்துக்கு வேலை மாற்றம் ஏற்படும், நிறைய பேத்துக்கு இடம் மாற்றம் ஏற்படும், வீடு மாற்றம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பா ஒரு வண்டியை டிஸ்போஸ் பண்ணிட்டு இன்னொரு வண்டி கண்டிப்பா வாங்குவீங்க. அது சின்னதோ பெருசோ அதெல்லாம் தெரியாது, ஆனா வாங்குவீங்க. இதெல்லாம் தான் வந்து 10ஆம் இடத்திற்கு சனியினுடைய பார்வையால் ஏற்படக்கூடிய விஷயம். 6ஆம் இடத்திற்கு ஆல்ரெடி 4ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் இடத்திற்கு சனியின் பார்வை. அப்போ கடன், நோய், எதிரிகள், இந்த 3 விஷயத்துலையும் கவனம். கடன் அதிகமாக வாங்கக்கூடாது. அதாவது ஆடம்பர கடன், தேவைக்கு மேல கடன், நியாயமே இல்லாத கடன், இதெல்லாம் வாங்கக்கூடாது. நோய், நம்ம ஒரு ஓவரா உடம்ப போட்டு படுத்துறது, கண்டதையும் சாப்பிட்றது, ஒரு ஒரு டீசென்சி அல்லது ஒரு ஒரு டிசிப்ளின் இல்லாத தூக்கம், உணவு பழக்க வழக்கங்களோட இருக்கிறவங்களுக்கு இப்போ நோய் வரும். எதிரிகள், எதிரிகள்ன்றவங்க எல்லா பக்கமும், குடும்பத்திலயும் இருக்காங்க, வெளியிலயும் இருக்காங்க, வேலை பார்க்குற இடத்துல இருக்காங்க. நம்ம கூட வேலை பார்க்குறவன் நம்மளுக்கும் அவனுக்கும் ப்ரமோஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை விட அவனை விட நம்ம கொஞ்சம் ஒரு ப்ரமோஷன் ஜாஸ்தி வாங்கிட்டோம்னா அவன் எதிரியாயிடுறான். ஏன்னா பாடுறா அவன் என்ன பண்ணிட்டான், அவனுக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்க, இந்த எண்ணம் வந்துருச்சுனாவே அவன் எதிரி. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு சந்தோஷப்படாமல் யாரெல்லாம் வந்துட்டு துக்கப்படுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் எதிரிகள். அப்படி பார்த்தா நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, இதெல்லாம் தான். ஸோ அந்த எதிரிகளுடைய தொல்லைகளும் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கணும். தொழிலே ஆகட்டும் வீட்லேயே ஆகட்டும் தேவையில்லாத பிரச்சனைகள் இழுத்துக்க கூடாது. மூன்றாவது நபர்களோடு பேசும்போது பழகும்போது கவனம் வேணும். புரியுதுங்களா? இவ்வளவுதான். இதுதான் நீங்க கவனித்து செய்ய வேண்டிய விஷயம். இதுதான். 10ஆம் பார்வையாக சனி உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. ஜென்ம ராசிக்கு சனி பார்வை வரும்போதே பைரவர் வழிபாடு அதிகமாகும். பைரவருடைய முழுமையான கிருபை உண்டாகும். சற்று ஒதுக்கப்பட்ட இடங்கள், சற்று தூரமான இடங்கள், ஆன்மீக சந்நியாசம் போகக்கூடிய இடங்கள், ரிஷிகேஷ், பத்ரிநாத், அண்ணாமலை, இந்த மாதிரி ஒரு ஆன்மீகத்தினுடைய பெருமையை பறைசாற்றக்கூடிய பல மகான்கள் உருவான இடங்களுக்கு போறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். பொருள் மீது பற்று கொஞ்சம் குறையும். காசு பணம் மேல கொஞ்சம் பற்று குறையும். அது எல்லாருக்கும் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி நல்ல பற்றோட இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறையும். ஆல்ரெடி பெரிய அளவு பற்றுலாம் இல்லாதவங்களுக்கு நல்லாவே குறைந்து தெய்வத்தின் மேல பற்று அதிகமாகும். புரியுதா? கொஞ்சம் அந்த லெவல் கொஞ்சம் குறையும், அவ்வளவுதான். ஸோ இதெல்லாம் தான் விஷயம். சனியால என்ன நன்மை? ஆரோக்கியம் நல்லா இருக்கும், மன நிம்மதி ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கஷ்டங்கள் வந்தாலும் பிற்பாடு மன நிம்மதி கண்டிப்பா ஏற்படும். அப்பா தொல்லை இல்லாம நிம்மதியா இருக்கு அப்படின்ற இடத்துக்கு வரும். காசு பணம் கம்மியா இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்ற இடத்துக்கு வருவீங்க. இதெல்லாம் ஏற்படும். பயம் போகும், தெளிவில்லாத மனக்குழப்பங்கள் தீரும். இதெல்லாம் பண்ணும். ஏன்னா சனி எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டு காரகத்துவத்தை காப்பாற்றுவார், சேஃப்கார்ட் பண்ணுவார், அவருடைய முறையில பண்ணுவார். புரியுதா? அவர் எப்படி ஸ்ட்ரிக்டான ஒரு டீச்சர் மாதிரி கொஞ்சம் மிரட்டி அதுக்கப்புறம் காப்பாத்திடுவார், அந்த மாதிரி. சரி, 3 பிரிவா இந்த பலன்களை பார்க்கலாம்னு சொன்னேன். இப்போ நான் குயிக்காக அதை சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் மார்ச்ல இருந்து நவம்பர் வரைக்கும். ஏன் மார்ச் 2025ல இருந்து நவம்பர் 2025 வரைக்கும் ஒரு பிரிவா பிரிச்சுக்கிறோம்னா, அந்த டைம்ல தனுசுக்கு குரு பகவான் 6ஆம் வீட்டுல இருந்து 7ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. சனி பெயர்ச்சி ஆகுது மார்ச்லயே. ஆனா அந்த ஏப்ரல் மே மாதம் குரு பெயர்ச்சி ஏற்படுது. ஸோ சனி பெயர்ச்சி ஏற்பட்டு ஒரு 1-1.5 மாசத்திலே குரு பெயர்ச்சி 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு போற குரு உங்களை நேரடியா உங்களுடைய லக்னத்தை, ஜென்ம லக்னத்தை, ஜென்ம ராசியை பார்க்கும்போது சனியினுடைய பார்வையால் ஏற்படக்கூடிய மந்தத்தன்மை, பிரச்சனைகள், குழப்பங்கள், தெளிவில்லாத மனநிலை, இது எல்லாமே குருவால அப்படியே சேஃப்கார்ட் பண்ணிடுவார். குரு பார்த்துக்குவார், பிரச்சனை இல்லை. சரியா? நவம்பர் வரைக்கும். ஸோ நவம்பர் வரைக்கும் சனியால எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லது நடக்கும். அவருடைய பார்வையால வர வேண்டிய ஒரு சில கெட்டதும் குறைஞ்சிரும் குரு பார்வையால. நவம்பர் 2025ல இருந்து அடுத்த நவம்பர் டிசம்பர் 2026 வரைக்கும் ஒரு வருஷம் குரு 8ல கடகத்துல இருக்க போறாரு. சரிங்களா? அப்ப என்ன ஆகுது? 8ஆம் இடத்துல குரு மறைவாக இருந்தாலும் கூட 8ஆம் இடத்தில் குரு உச்சமடைகிறார். பெரும் பொருள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசி லக்னக்காரருக்கு கண்டிப்பா ஏற்படும். அசட்டுங்க, ஒரு பிக் மணி, திடீர்னு ஒரு பணம், ஒரு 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 1000 ரூபா 10,000 20,000 சம்பாதிச்சுட்டு இருக்கவங்களுக்கு 1 லட்ச ரூபா திடீர்னு வந்தா அது பெரிய பொருள் இல்லைங்களா? அவங்களுடைய 10 மாசம் சம்பளம், 5 மாசம் சம்பளம் அது. அந்த மாதிரி ஒரு பெரும் பொருள் அப்படின்றது உங்களுக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? ஒரு அசட், ஒரு ஒரு நல்ல ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வேல்யூ உள்ள அமௌண்ட் உங்களுக்கு வரும், அல்லது அதுக்கான வாய்ப்பு வரும். என்னதான் 8ஆம் இடத்துல குரு மறைஞ்சிருந்தாலும், லக்னத்துக்கு குருவின் பார்வை இல்லாம போனாலும் காசு பணத்துல குறைவே இருக்காது. குடும்பம் சுமாரா நல்ல ஒரு பெரிய பிரச்சனை இல்லாம சந்தோஷமான ஒரு நிலையில இருக்கும். உங்களுக்கு அப்பப்ப சோம்பல், சிறு சிறு மனக்குழப்பம் இதெல்லாம் சனியோட பார்வையால் இருந்தாலும் கூட பணம் தேவைக்கு கிடைத்து செய்யக்கூடிய தொழில நல்ல சம்பாத்தியம், நல்ல வருமானம் இதெல்லாம் வர்றதுனால சமாளிச்சு நல்ல விதமா போயிடும். நவம்பர் 2026 இருந்து அந்த ஆண்டு ஜூன் மாசம் 2027 வரைக்கும், ஏன்னா ஜூன் 3, 2027 அன்னைக்கு தான் சனி பெயர்ச்சி முடிவுக்கு வருது. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு 5ஆம் இடத்துக்கு சனி போறாரு. புரியுதுங்களா? அப்போ அந்த ஒரு 2027 அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா? எப்போ 2026 நவம்பர் டிசம்பர்ல இருந்து ஜூன் 2027 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு 6-7 மாத காலம் இருக்கு இல்லையா? அந்த 7 மாத காலம் குரு சிம்மத்துல, கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு போயிடுறாரு. சிம்மம் 9ஆம் இடம், 9ஆம் இடத்துல நட்பு வீட்டுல குரு, ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு ஒரு பழமொழி, அதுவும் நட்பு வீடு. அருமையான அமைப்பு. ஆன்மீகத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும், மிகப்பெரிய வளர்ச்சி, வேற லெவல்ல ஆன்மீக வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? நல்ல தர்ம காரியங்கள் செய்ய முடியும், காசு பணம் தேவைக்கு புழங்கும், குடும்பத்துல எல்லாம் நல்ல காரியங்கள் நடக்கும். தொழில சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தாலும் கூட மற்ற விஷயங்கள் அதை வந்து நல்லா காம்பன்சேட் பண்ணிடும். புரியுதுங்களா? ஸோ அருமையான ஒரு காலகட்டம். சரியா? அப்போ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் வர்றதுனால சிறப்பான ஒரு அமைப்பாகவே இருக்கும். இதுதான் உங்களுடைய அந்த 3 ஸ்டேஜ்ல வந்துட்டு குரு இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு எப்படி பலன் கொடுக்குதுன்றது நான் சொன்னது. இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்களில் வந்துட்டு சனி அதிகபட்சமா வந்துட்டு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை தான் பாக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு அஷ்டமிக்கும் நீங்க பைரவரை கும்பிடுங்க, முடிஞ்சா விரதம் இருந்து கும்பிடுங்க. ஒரு விரதம் இருந்து காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பாடு எதுவும் சாப்பிடாம நீங்க வந்து இரவு பைரவருக்கு தேய்பிரை அஷ்டமி பூஜை முடிச்சதுக்கப்புறம் நீங்க வந்து அவர் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். இது ரொம்ப ஒரு இதா இருக்கும். சரிங்களா? இது நீங்க செய்யலாம்.
இது போக ஏழை எளிய மக்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, உண்மையாலே ஏழை, சும்மா கோயில் வாசல்ல உட்காந்துருக்க பிச்சைக்காரங்களாம் ஏழை கிடையாது, சரிங்களா? அவங்களுக்கு எங்க உட்காந்தா பிஸ்னஸ் நல்லா போகும்னு தெரிஞ்சு உட்காந்துருக்காங்க. அதனால அவங்களெல்லாம் இந்த கணக்குல சேர்த்தவே சேர்த்தாதீங்க, சரிங்களா? உண்மையிலேயே சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்க, உண்மையிலேயே ஒரு ஒரு முக்கியமான பிரச்சனை, கையில காசு இல்லை அப்படின்னு வருத்தம், அந்த மாதிரி இருக்க யாருக்காவது உதவி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக சனீஸ்வரர் மனமகிழ்வார். முடிந்த அளவுக்கு கந்தல் ஆடையை உடுத்தாதீங்க, புரியுதுங்களா? கிழிஞ்சு போன ட்ரெஸ் போடாதீங்க, அழுக்கான ஈரமான ஆடையை உடுத்தாதீங்க, சரிங்களா? அதெல்லாம் செய்யும்போது தொழில பிரச்சனை வரும். கிளீனான, பெரிய ஆடம்பரமா இல்லைனாலும் கிளீனான ட்ரெஸ் யூஸ் பண்ணுங்க. இந்த ஜடா முடி மாதிரி விட்டுக்கிட்டு முடியை ஒழுங்கா இது பண்ணாம கையில அழுக்கான நகத்தை வெட்டாம பல வாரங்கள் அப்படியே வச்சிருக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செய்யாதீங்க. செருப்பால யாரையும் அடிக்கிறதோ அல்லது செருப்பை தூக்கி வீசுறதோ, வீட்டுல பெரியவங்க விளக்கு மாத்து கூட்டிட்டு இருக்கும்போது சின்ன பிள்ளைங்க ஏதாவது இது பண்ணுச்சுன்னா டக்குன்னு தூக்கி வீசுறது அல்லது அடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செய்யாதீங்க. சனி என்ற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க யார் மேலேயும். அதெல்லாம் நீங்க செய்யும் போது தொழில பாதிப்பு வரும், சரிங்களா? இது அப்போ இந்த விஷயங்களை மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. இப்போ இதுல வந்துட்டு நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்றது நீங்க கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இதுல வந்துட்டு ஒரு ஆய்வு பதிவா நான் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சுருக்கமா சொல்லியிருக்கேன். ஏதாவது விட்டு போயிருந்தேன்னா அதையும் நீங்க கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன். தனி ஜாதக கேள்விகள், எனக்கு கல்யாணம் எப்போ ஆகும், எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், எனக்கு ஏன் வாழ்க்கை இப்படி இருக்கு, இந்த மாதிரி தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை வெறும் ஒத்த லைன்ல அப்படியே கமெண்ட்ஸ்ல எழுதுனீங்கன்னா அதுக்கு பலன் சொல்ல முடியாது. காரணம், அதுக்கெல்லாம் ஜாதகம் மொத்தமும் ஆய்வு செய்து தான் பலன் சொல்லணும், கணிச்சு கணக்கு போட்டு தான் சொல்லணும். அது கட்டண சேவையில தான் வரும். ஸோ அதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி அல்லது வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.